வணக்கம். இன்றைய தினம் ஆற்றுக்கால் பகவதி அம்மனை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். கேரள மாநிலத்தின் தலைநகரமாக திகழும் திருவனந்தபுரம் ஒரு புகழ்மிகு புண்ணிய தலமாகும். நம்மாழ்வாரின் பாடல் பெற்ற திருத்தலம் நூற்றி எட்டு வைணவ திருப்பதியில் ஒன்றாக விளங்குகிறது. இங்குள்ள ஆற்றுக்கால் அம்மன் கோயில் என்ற தேவி பகவதியின் திருக்கோயில் உலக புகழ் பெற்று வருவதை அனைவரும் அறிவார்கள். இந்த கோயிலின் சிறப்பு பெயர் பெண்களின் சபரிமலை என்பதாகும். வருடந்தோறும் இங்கு நடக்கும் பொங்கல் விழா எனப்படும் அம்மனுக்கு பொங்கல் படைக்கும் திருவிழா மகளிர் மட்டும் கலந்து கொண்டு தேவி வழிபடும் பெருவிழாவாகும். பொங்கல் விழாவில் சுமார் பதினைந்து லட்சம் பெண்கள் தேவி வழிபாட்டில் ஈடுபடுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பக்தர்களின் இன்னல்களை தீர்த்து வைப்பதில் ஆற்றுக்கால் அன்னைக்கு நிகர் அன்னைதான். உண்மையான பக்தியுடன் வேண்டிப்பவர்களின் தீராத நோய்களை தீர்த்து வைக்கிறார். வேலையில்லா திண்டாட்டங்கள் நீக்கப்படுகின்றன. திருமணங்கள் நடைபெறுகின்றன. ஆற்றுக்கால் தேவி சிலப்பதிகாரம் போற்றும் பத்தினி தெய்வமாகிய கண்ணகி ஆவாள். உரைசால் பத்தினியே உயர்ந்தோர் ஏற்றுவர் என்ற இளங்கோவின் கவிமொழிக்கு இந்த கோயில் எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. மதுரையில் தன் கணவனை இழந்த கண்ணகி வெஞ்சினம் கொண்டு மதுரை மலைநகரை தீக்கிரையாக்கிவிட்டு கொடுங்கல்லூருக்கு சென்றாள் என்றும், செல்லும் வழியில் இந்த கோயில் இருக்கும் இடத்தில் தங்கினாள் என்றும், கண்ணகிக்கு இப்போது பொதுமக்களால் மாபெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. ஆற்றுக்கால் என்றால் நதிக்கரை என்று பொருள். நதி தீரத்தில் கண்ணகி தேவிக்கு கோயில் கட்டப்பட்டது. நதியின் பெயர் கிள்ளியாறு ஆகும். இந்த கோயிலில் ராஜகோபுரத்தில் சிலப்பதிகார நிகழ்ச்சியை விளக்கும் சிற்பங்கள் சிறப்பாக அமைந்துள்ளது. இப்போது கோயிலின் தென்பக்கம் மற்றொரு கோபுரம் கட்டப்பட்டு உள்ளது என்பதை தெரிந்து கொண்டோம். நன்றி.